அனைவருக்கும் வணக்கம். மகா சிவராத்திரியை முன்னிட்டு தமிழகத்தில் பெரும்பாலான மக்கள் குலதெய்வத்தை வழிபட்டு வம்சம் தழைக்கவும் கஷ்டங்கள் நீங்கவும் வேண்டிக் கொள்வாங்க. மாசி அமாவாசை நாட்களில் ஏராளமான பக்தர்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது பழங்காலந்தொட்டே நடைமுறையில் இருந்து வரும் ஒரு வழக்கம். அது மட்டும் இல்லாமல் மாசி அமாவாசை நாட்களில் எப்படி விரதம் இருக்க வேண்டும், முன்னோர்களை வழிபடுவதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாதங்களில் புண்ணியம் தரும் மாதமாக கருதப்படுவது மாசி மாதம். புண்ணிய நதிகளில் நீராடி அதேனால இந்த நாட்களில் நீராடுவது மிகவும் சிறப்புக்குரிய ஒன்றாகும். பாவங்கள் போக்கக்கூடியதாகவும் சொல்லப்படுது. இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை முன்னோர்கள் வழிபாட்டை மேற்கொள்வது சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லலாம். மாசி அமாவாசையின் சிறப்பம்சங்கள், இந்த நாட்களில் என்ன விஷயங்களை செய்வதால் பித்ரு துரோஷத்தில் இருந்து விடுபட முடியும் என்பதை நாம் முழுமையாக தெரிஞ்சு கொண்டு வழிபடுவது நல்லது. முன்னோர்களின் ஆசையை பெற்று தெய்வங்களின் அருளால் வாழ்க்கையில் அளவில்லாத மகிழ்ச்சியை பெறுவதற்கு ஏற்ற ஒரு வழிபாட்டாக நாளாக மாசி அமாவாசை கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை என்பது மிக முக்கியமான புனித வழிபாட்டு நாளாக கருதப்படுது. முன்னோர் வழிபாட்டிற்கு இந்த நாள் பல விதமான புண்ணிய பலன்களை நமக்கு வழங்கப்படுவதாக சொல்லப்படுது. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசைக்கு தனி சிறப்பு இருப்பது. மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கென்று தனியான மகத்துவம் உண்டு. இந்த நாட்களில் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட்டால் அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கி சுபகாரிய தடைகள் நீங்கி வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மாசி அமாவாசை எந்த நட்சத்திரத்துடன் வருகிறது என்பதை பொறுத்து நாம் செய்யும் தர்ப்பணம், சித்ரானம், அது மட்டும் இல்லாமல் புனித நீராடல், முன்னோர் வழிபாடு, தான தர்மங்கள் ஆகியவற்றுக்கான பலன்கள் மாறுபடும். பொதுவாக மாசி மாத அமாவாசையில் தர்ப்பணம் கொடுப்பதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாவங்கள் அனைத்தும் தீரும் என்பது நம்பிக்கை. இந்த ஆண்டு மாசி மாத அமாவாசை என்று ஏப்ரல் 27ஆம் தேதி வியாழக்கிழமையுடன் வருகிறது. அன்று காலையில் 9:02 மணிக்கு துவங்கி பிப்ரவரி 28ஆம் தேதி காலை 7:11 வரை இந்த அமாவாசை திதி இருக்கு. இந்த ஆண்டு மாசி மாத அமாவாசை அவிட்டம் நட்சத்திரத்துடன் இணைந்து வருகிறது. அவிட்ட நட்சத்திரத்துடன் இணைந்து வரும் மாசி அமாவாசையில் தர்ப்பணம் கொடுப்பது பித்ருக்களுக்கு அளவற்ற மன மகிழ்ச்சியை தரும். இந்த நாட்களில் அன்னம், தண்ணீர் ஆகியவற்றை தானம் செய்வதாலும் 16,000 ஆண்டுகள் இந்த பித்ரு காலத்தில் சித்ரானம் செய்து வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் இந்த அமாவாசை சிறப்புக்குரிய ஒன்றாக கருதப்படுது. சிவ வழிபாடு செய்து சிவனின் அருளை பெற்று அந்த கையோடு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களின் ஆசிகளை பெற்றார் பித்ரு தோஷங்களில் இருந்து வெளிப்பட முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் பால்குண அமாவாசை எனப்படும் மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை புனித நதிகள், குளங்கள் அல்லது கோவில்களில் உள்ள நீர்நிலைகளில் நீராடுவது மிகவும் சிறப்புக்குரியதாக இருக்குது. இது மனம், உடல், ஆன்மா தூய்மை செய்து ஆன்மீக பயணங்களை பெறுவதற்கு நன்மை தயார் செய்யும். நீராடல்களுக்கு பிறகு சூரிய பகவானை வழிபட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களின் ஆசையை ஆசீர்வாதங்களையும் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மாசி மாத அமாவாசை என்று விரதம் இருந்து அனுஷ்டிப்பது முன்னோர்களை மனதார நினைத்து வழிபட வேண்டும். மேலும் நம்மளால் முடிந்த அளவிற்கு தானம் செய்வதால் முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடைய செய்யும். மற்றவர்களின் பசியை போக்கும், அவர்களின் வேண்டிய உதவிகளை செய்யும் வகையில் தானம் அளிப்பது முன்னோர்களின் மன நிறைவு நமக்கு தரும். இதனால் நமக்கு நிறைவான ஒரு வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. அமாவாசை என்று பக்தியுடன் சிவன், அக்னி மற்றும் பிராமணர்களை வழிபட வேணும். இவர்கள் 3 பேருக்கு அளிக்கும் தானங்கள், நாம் செய்யும் வழிபாடுகள் ஆகியவற்றை நம்முடைய முன்னோர்களுக்கு நேரடியாக வந்து ஏற்பதாக ஐதீகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இவர்களுக்கு தானம் அளிக்கும் போது அனைவருக்கும் அளிக்கக்கூடாது. சித்திராந்த காரியங்கள் செய்து அவர்களுக்கு வைக்கும் அந்த பிராமணர்களுக்கு மட்டுமே நாம் தானம் அளிப்பது சிறந்ததாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அமாவாசை நாட்களில் சிவபெருமானுக்கு பால், தயிர், தேன் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்வது நல்லது. அத்தோடு கருப்பு எல்லை நிவேத்தியமாக படைத்து அவரது அருளை பெற வேண்டும். இந்த வழிபாட்டில் இறைவனுக்கு ஆன்மீக இணைப்பை வலுப்படுத்தி வாழ்க்கையில சமநிலை நலத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அமாவாசை சனி பகவானுக்கு பிரத்யேகமான நாளாக கருதப்படுது. இந்த நாட்களில் அவரை மலர், கருப்பு எள், கடுகு எண்ணெய், கருப்பு துணி ஆகியவற்றை சமர்ப்பித்து வழிபட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் கோவிலுக்கு சென்று அவருடைய அருளை பெற வேண்டும். இது வாழ்க்கையில் ஏற்படும் எதிர்பாராத தடைகள் மற்றும் சிக்கல்களை நீக்கி முன்னேற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒன்றாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதுபோல் நாம் முன்னோர்களுக்கு நினைத்து செய்யக்கூடிய பூஜைகள் அனைத்துமே நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடியவர் அனைத்தையும் பாவத்தையும் தீர்க்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை குறிப்பிட்ட சில பலன்களை குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களுக்கு தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மேச ராசியில் இந்த அமாவாசையில் மிக அற்புதமான ஒரு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்குது. வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கும். ஒருவரை ஒருவர் அனுசரித்து வெற்றி பெற வேணும். நிதி நிலைமை மேம்படும். செல்வம் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. உறவினர்களை நீங்கள் சந்திக்கலாம். நீங்கள் மிகப்பெரிய ஒரு ஆர்வத்தை காட்டக்கூடியதாகவும் இருக்குது. ஆன்மீகத்தில் சிறப்பு ஆர்வம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே உறவு வலுப்படும். சுப காரியங்கள் நடைபெறலாம். நீண்ட நாட்களான காலமாக முடியாத வேலைகள் முடிந்து வெற்றிகரமாக செயல்படும். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு சிறப்பானதாக இருக்குது. நீங்கள் எங்காவது பயணம் செய்ய விரும்பினால் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான பல நன்மைகளை தரக்கூடிய ஒன்றாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது மக்களிடையே ஒரு பெரிய அடையாளமாக இருக்கலாம். செல்வம் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. தொழில்துறையில் வெற்றி பெறலாம். நீங்கள் வேலை செய்வதில் பதவி உயர்வு பற்றிய பேச்சு இருக்கலாம். வணிகத்தில் வளர்ச்சியும் புதிய வாய்ப்புகளும் இருக்கலாம். மீனராசிக்காரர்களுக்கு இந்த அமாவாசை மிகப்பெரிய சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. படிப்பில் வெற்றி பெறுவீங்க. நிலுவையில் உள்ள வேலைகள் முடிவடையும். வேலையில் முன்னேற்றம் காணலாம். உடல்நலெல்லாம் முன்பை விட சிறப்பாக இருக்குது. பெரிய நிதி லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. கடின உழைப்பு மற்றும் உங்களுக்கு அர்ப்பணிப்புடன் கூடிய செய்த வேலையில் நீங்கள் வெற்றி பெற, வணிகத்தில் வெற்றி பெற இது வாய்ப்புகள் தரக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய மனதில் உற்சாகம் பொங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த 2025 ஆண்டில் வரக்கூடிய மாசி மாத அமாவாசை நாட்கள் மிக சக்தி வாய்ந்த ஒரு நாளாக இருக்குது அப்படின்னே சொல்லப்படுது. மாதுர்காரனாகிய சந்திரனும் பிதிர்காரனாகிய சூரியனும் ஒன்றாக இணையும் காலமே அமாவாசையாக சொல்லப்படுது. அந்த தினத்தில் நம்ம மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையலிட்டு ஆசி பெறும்போது நமது பாக்கியஸ்தானம் வலுப்படும். அது மட்டும் இல்லாமல் இதன் மூலம் திருமண தடை, குழந்தை பாக்கியம், பிறப்பு இறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகள் நீங்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரம் தேடிக்கொள்ளும். இயற்கையாகவே இருந்தவர்களின் ஆன்மாவிற்கு எளிதில் முக்தி கிடைத்துவிடும். மனவேதனை அடைந்து துர்மரணம் அடைந்தாலோ கொடூர நோய் தாக்கத்தால் இறந்தாலோ அவர்களுக்கு ஆன்மா எதிலுமே கிடைப்பதில்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக இயற்கையாகவே மரணித்து முக்தி அடைந்தவர்களின் வீட்டில் சுப நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கும். அகால மரணம் அடைந்து ஆத்மா முக்தி அடையும் வரை சில மன வருத்தம் தரும் நிகழ்வுகள் குடும்பத்தில் நடைபெறக்கூடும். இதற்கு காரணம் அந்த ஆத்மா சாந்தி அடைய அவர்களின் சன்னதியர்கள் வழிபாடு முறைகளை சரியாக செய்ய வேண்டும். இல்லையென்றால் அவர்களின் ஆத்மாவிற்கு முக்தி கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை நாட்களில் நாம் முன்னோர்களை நினைத்து திதி தர்ப்பணம் கொடுக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அமாவாசை என்பது முக்கிய நாளாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்களில் சந்திரன் காணாத நாளாகும். இந்த மதத்தில் இந்த நம்முடைய முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்தும் நாளாக இருந்து வருது. முன்னோர்களை நம்ம ஆசீர்வதிப்பதை பொறுத்திருக்கு வழிபாடு மற்றும் சடங்குகளை செய்கின்றோம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.